ஏய் ஏய் செஸ்ட் மிஸ்ரா. ஏ ஒன்னா ஒரு டிக்கி போயிருக்கும் டேய். தெலுங்கு சுரேஷ் மாடியா, தம்மம்பட்டி தெலுங்கு சுரேஷ் மாடு.
மாட்டை ஓட்டி விடுப்பா. ஏய் மாட்டை ஓட்டி விடு.
விபிஆர் ராஜா வழங்கும் ஒரு பிரிட்ஜ். தம்மம்பட்டி பழனி ஜல்லிக்கட்டு வழங்கும் ஒரு எல்இடி டிவி. முருகாலயா கார்த்திக், முருகாலயா கார்த்திக் வழங்கும் சிறப்பு பரிசு 500. எல்ஐசி ரமேஷ் வழங்கும் 1000. முருகாலயா கார்த்திக் வழங்கும் சிறப்பு பரிசு 500. சதீஷ் வழங்கும் ஒரு ஆப்பிள் செல்போன்.
அடுத்த மாட்டை அவுத்து விடுப்பா. அடுத்த மாட்டை அவுத்து விடு. போட்டு அதுவும் சேர்ந்து போயிடும். அடுத்த மாட்டை அவுத்து விடியா.
ஈகிள் மணி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு மாட்டுக்காக நிக்க முடியாது. அடுத்த மாட்டை அவுத்து விடியா. அவுத்து விடியா வேமா. அடுத்த மாட்டை அவுத்து விடு.
ஈகிள் மணி வழங்கும் ஒரு ஜேசிபி.
தம்பி உள்ள வாங்கப்பா, உள்ள வாங்க, மாட்டை வாங்கப்பா. மாட்டை வாங்கி அவுத்து விடு.
லட்சிதா வழங்கும் ஒரு டிராக்டர்.
போடு போடு.
ராக்கெட் ராஜா வழங்கும் ஒரு உழவு வண்டி.
ஏய் குட்டியா அவர் தூக்குடா.
ஒரு மாட்டுக்கு ஒரு விவசாய வண்டி எல்லாமே போடுறாங்கய்யா. ஃப்ரிட்ஜு, டிவி, டிராக்டர், ஜேசிபி.
அவுத்து விடு, அவுத்து விடு. அடுத்த மாட்டை அவுத்து விடு. அவுத்து விடுப்பா. போட்டோ அவ்வளவுதான். அவுத்து விடியா.
இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் வழங்கக்கூடிய ஒரு குக்கர் வரமாட்டுக்கு.
போட்டு வாடா வாடா வாடா, வெளியே வாடா.
அடுத்த மாடு
போட்டு போட்டோ. எப்பா குத்தி விடுப்பா. ஏய் பின்னாடி குத்தி விடுப்பா. குத்தி விடுப்பா. வெளியே வெளியே.
பெருமாபாளையம் மண்ணின் மைந்தன் கே கஜேந்திரன் மாடு. மாடுபிடி வீரர் சிவாஜி சர்மத்த மாடுப்பா.
அருமையா அருமையா. விடாத விடாத, புடி. அருமை, விடாத.
ஆ சூப்பர்யா.
சிறப்பான மாடு.
இந்த ஒரு ஆளுக்கு மட்டும் முயற்சி, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும். ஆ அருமையான மாடியா தம்பி, விட்டு பிடிக்காத தம்பி. ஏ கயிறு மாட்டிச்சு பாரு காலில்.
இதுக்குதான் கவர வாழ்க்கைங்கிறது.
ஆஹா மாடு வெற்றி பெறுதுப்பா.
பாரு,
அந்த மாட்டுக்கு மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கவுத்தோட விடாதீங்க.
ஏ இந்த வீர பாட்டு பிரைஸ்.
விட்டீங்கன்னா அப்பதான் நமக்கு தான் ஆபத்து.
ஏ இந்த வீர பாட்டு ஒரு சிறப்பு பரிசு கொண்ட.
யார் யா தம்பி?
அந்த வீர பாட்டு ஒரு சிறப்பு பரிசு, மாட்டுக்கு ஒரு பிரைஸ். ஏ தம்பி, ஏ வீரா இங்க வா. முருகாலயா கார்த்திக் வழங்கும் சிறப்பு பரிசு 500.
ஏய் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, ரெண்டு மாடுமே ரிட்டர்ன் ஆகுது.
ஏய் மாடு ரிட்டன்டா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வீரர்களே எச்சரிக்கை, ரெண்டு மாடு உள்ள, ரெண்டு மாடு.
வரட்டி விடு, வரட்டி விடு, அப்படியே வரட்டிப்பா.
யாரு ஊராட்சி மன்றத்துல யாரு?
மாடு யாருதுப்பா? ஏய் மாடு யாருது? மாடுபிடி வீரர் நாரக்கிணறு சேகர் மாடுப்பா. ஏய் மாடுபிடி வீரர் ஏத்தக்கார சேகர் மாடு.
அந்த மாட்டுக்கு மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேகர் மாட்டுக்கு.
நாரக்கிணறு சேகர்.
சேகர்
வேற யார் பேரா சொன்னீங்க?
கெங்கவல்லி ஒன்றியத்தில் இந்த ஜல்லிக்கட்டு விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் அளவாக அண்ணன் விபிஆர் அவர்கள்
ஒரு 50 பேருக்கு போனா அந்த மாடு மட்டும் தான் போங்கடா. ஏன்டா கூட முடியாது. அடுத்த மாடு. ஏ மாடு ரிட்டனு, மாடு ரிட்டன்.
ஏய் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்களே எச்சரிக்கை.
அண்ணன் விபிஆர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசம் அளவா
ஏ சேகர, ஏ சேகர, சேகரே வந்து ஒன்னும் இல்லையா இந்த மாடு பிடிக்கிற சேகர. சேலம் மாவட்டம் உளிபுரம் SK சாமி அவர்களின் கேடிப்பா நம்பர் மாடு. தெலுங்கு சுரேஷ் அவர்கள் ஒரு குக்கர். ஆஹா, அருமையான மாடு, மாடு வெட்டி பெறுப்பா.
அருமையான மாடு.
ஏய் என்னையா மாடு வைக்கிறீங்க? ஏ எதுக்கே கத்தி வச்சிருக்கீங்க மூணு பேரு?
நான் ஒழுங்கா விட்டுடுறேனா பாதி மாடு கவரோட தான் போகுது.
ஏய் ரஞ்சிவ மாடு வைக்கிறீங்க, மாடு நல்லா வைக்கிறேன். ஏய் மாடு சரியா வெட்டி விடுங்கயா உள்ள.
ஏ போன மாட்டு கூட தெலுங்கு சுரேஷ் சொல்லக்கூடிய ஒரு குக்கர்.
தம்மம்பட்டியில் இந்த சிறப்பான விழா நடைபெற்றிருப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமா நேற்று நைட்டு வரைக்கும் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மாசம் அளவா அண்ணன் விபிஆர் ராஜா மற்றும் கழக சிறப்பாக செயல்பட்டு இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஏ ரன்வேல எதுக்கு இவ்வளவு பேரு? ஐயா காவல்துறை வண்டி கொஞ்சம் முன்னாடி விடுங்க. ரன்வேல பாருங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
அண்ணன் ராஜா அவர்களுக்கு திமுக விளையாட்டு
மாடு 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 ரிட்டன், மாடு ரிட்டன்,
சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய் மாடு யாருதியா?
மாடு பேரு கூட. ஏ சீட்டு வரல இன்னும்.
ஏ மாடு அறுக்காதா? ஏ ரஞ்சிவே இல்ல சொன்னா கேளியா நீங்களா?
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாடுபிடி வீரத்தை வந்து மீதி எல்லாம் எல்லாம் கூட தாண்டி போயிருங்க.
அந்த மாட்டுக்கு தீவன மூட்டை.
எல்லாம் பின்னாடி போயிருங்க. எல்லாம் கூட தாண்டி போ.
ஏ தீவன மூட்டை வாங்கிட்டு போ அந்த மாட்டுக்கு.
விரட்டுப்பா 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 அவங்கள. விரட்டுப்பா விரட்டுப்பா.
நான் ரமேஷனா, நோ
பேர் எழுதி எடுத்து மாட்டீங்களாடா? பேரு.
தம்பி அங்க மறிச்சு விடுப்பா, இங்க மறிக்காத.
ரமேஷனா.
விரட்டி விடு விரட்டி விடு. பூராத்தையும் சேஸ் பண்ணு.
ஐந்து பாலா சார்பாக சேலம் மாவட்டம் கடம்பூர் ஜல்லிக்கட்டு சரித்திர நாயகன் அன்பு அட்டகாசமா.
அந்த மாட்டை ஓட்டிட்டு போப்பா, அப்படியே ஓட்டிருப்பா. அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க.
இந்த மாட்டுக்கு விபிஆர் ராஜா வழங்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள்.
வா, அடுத்த மாட்டை அவுத்து விடு. அடுத்த மாட்டை அவுத்து விடு.
ஏ கைத்த சரியா அவரியா? ஏ சரியா அறுத்துடு.
நான் ரமேஷனா ஒண்ணு வெட்டி விட்டுற, இல்ல மாடு அவுக்க மாட்டேங்கிற.
இந்த மாட்டுக்கு அண்ணன் விபிஆர் ராஜா வழங்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள்.
ரொம்ப ஸ்லோ தம்பி, ரொம்ப ஸ்லோ.
ஜல்லிக்கட்டின்
மாடு வாடி வாசல மாட்டை அவுக்கிறது ரொம்ப ஸ்லோ பண்றீங்க. கொஞ்சம் இத்தனை பேர் இருக்கிறீங்க, யாரா பொறுப்பா பண்ணுங்க. இத்தனை பேர் உட்காந்துட்டா வேலை நடக்காது. எதுக்கு இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்கன்னு புரியல.
ஏ தம்பி தள்ளி போய் தம்பி. ஜல்லிக்கட்டு சரித்திர நாயகன் அன்புவின் அட்டகாசம்பா.
அருமையா பிடிச்சாயா? வெரி குட்டியா, வெரி குட்டியா.
வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கோனேரிப்பட்டி ஆனந்த் சிற்பிபா, நம்பர் 2 கருப்பன். ஏ மாட்டுக்காரர் எதுக்கே பேரு சார், அதுக்கு வண்டி எடுத்தாங்க சார், உள்ள வாங்க சார்.
இந்த மாட்டுக்கு கோவிந்தராஜபாளையம் காவல் உதவி ஆய்வாளர் SI Anand வழங்கக்கூடிய ஒரு பட்டு புடவை. வர மாட்டுக்கு ஒரு பட்டு புடவை.
தலைவரே, ஜல்லிக்கட்டு விபி ராஜானா சாயந்தரம் பாக்குறவங்கள. அடுத்து எங்களுக்கு விபிஆர் மற்றும் எஸ் பழனிமுத்து
தம்பி, மாடு பிடிக்கிற மாடு அவுத்து விடுறதுக்கு எத்தனை பேர்? உங்களுக்கு என்ன வேலை?
விபிஆர் ராஜா தலைமையில் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை சீரும் சிறப்பாக நடைபெற்ற உதவிய விபிஆர் ராஜா மற்றும் பழனிமுத்து.
நீ என்ன
இந்த ஜல்லிக்கட்டு விழாவுக்கு என்ன 3 தான் எழுதிருக்கீங்க ஒரே வார்த்தையா?
இந்த மாட்டுக்கு
சிறப்பாக நடைபெற உதவிய மாவட்ட
கணேஷ் கருப்பையா வழங்கக்கூடிய ஒரு டைனிங் டேபிள், குக்கரா குக்கர் போடு, ஒரு குக்கர் வாங்கிக்கோங்க.
பசீர் பாய், ஜி ரமேஷ், கவுன்சிலர் வெங்கடேஷ், டெல்லி இல்லையா? ஏ டெல்லி கவுன்சிலர் K Senthil, Rasathi George
அடுத்த மாடு பால்கார வெங்கடேஷ் அவர்களுடைய அன்பு Selvan. அடுத்த மாடு அன்பு செல்வன், பால்காரர் வெங்கடேஷ் அவர்களுடைய அன்பு செல்வன். இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர், கணேஷ் கருப்பையா வழங்கக்கூடிய ஒரு குக்கர் அந்த மாட்டுக்கு.
Malaiyappan இவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் கந்தசாமி புதூர் யதுசன் ராக்கி. வரமாடு சேலம் மாவட்டம் கந்தசாமி புதூர் யதுசன் ராக்கி. இந்த மாட்டுக்கு கோவிந்தராஜபாளையம் காவல் உதவி ஆய்வாளர் SI Anand வழங்கக்கூடிய ஒரு பட்டு புடவை.
மாடு வெற்றி பெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு
பட்டு புடவை வாங்கிக்கோங்க.
உறுதுணையாக இருந்த விபிஆர் ராஜா மற்றும் பழனிமுத்து,
பட்டு புடவை ஒரு பரிசு தானே.
நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா கோழிக்கடை சுந்தர் மாடு கருப்பு சாமிப்பா.
சரியான வீரன்டா, நல்ல கட்டு.
அடே அப்பா.